சிறுகதை டீக்கடை ஞானம். ஏலே, இன்னும் எதுக்கு நிக்கற? குவளையிலிருந்து டீயை சர்ரென்று ஊற்றியபடி கேட்டார் அண்ணாமலை. ராசு வறண்டுபோன உதட்டை நாக்கால் தடவிவிட்டபடி அந்தரத்தில் அருவிபோல் தோன்றி மறையும் டீயை ஏக்கத்துடன் பார்த்தான். நாளைக்கு தந்துர்றேன்னே, பசிக்குது. கொக்கோ கோலா பாட்டிலை சாய்த்து உள்ளே அனுப்பிக் கொண்டிருந்த ஆள் ராசாவையும் அண்ணாமலையையும் வேடிக்கை பார்த்தான். டீ, காபி, கூல்டிரிங்க்ஸ் இவ்விடம் கிடைக்கும் என்று சாக்பீஸால் எழுதப்பட்டிருந்த சிறிய போர்டு காற்றில் ஆடியது. இவ்வளவு கெஞ்சறானே, கொடுத்துத் தொலையுங்களேன். கொக்கோ கோலா ராசாவின் சிபாரிசுக்கு வந்தான். காசு வராதுங்க. வெட்டிப் பையன் இவன். நான் என்ன இங்கே தர்மசத்திரமா நடத்தறேன்? பெஞ்சில் அமர்ந்திருந்த மூன்று பேரிடம் கிளாஸை நீட்டியபடி கேட்டார் அண்ணாமலை. டீ குடிப்பவர்கள் ராசுவின் பார்வைப்பட்டு சங்கடமாய் நெளிந்தன. காசு கொடுத்துவிட்டு கொக்கோ கோலா ஸ்கூட்டரில் பறந்ததும் அண்ணாமலை எச்சிலைத் துப்பினார். வந்துட்டான் சிபாரிசுக்கு. ஏன் தன் காசைக் கொடுத்து டீ வாங்கித் தர்றது? துரை மாதிரி உடையும் கூலிங்கிளாசையும் பாரு. வடிகட்டி வழிய வெந்நீரை ஊற்றி டீ துணியை இறக்கினார். ஏலே, இன்னும் ஏண்டா இங்கே நிக்கற? போ போ, இல்லாட்டி வெந்நீரை மேலே ஊத்திடு ஊத்திப்புடுவேன். வேறு வழியின்றி ராசு நகர்ந்தான். வயிறு பகவென் பகவென்று இரைந்தது. காலையிலிருந்து உடம்பு முழுவதும் அடித்துப் போட்டாற்போல் வலிக்கிறது. காய்ச்சல் வந்துவிடுமோ என்று பயமாயிருந்தது அவனுக்கு. குடிசைக்குத் திரும்பினான். அம்மா வயல் வேலைக்குப் போயிருக்கும். பழைய சோற்றுத் தண்ணி மட்டும் சின்ன எவர்சில்வர் பாத்திரத்தில் மீதமிருந்தது. நெஞ்சில் சளி. இருமி இருமி தொண்டைப் புண் வேறு. சூடாய் ஏதோ குடித்தால் இதமாயிருக்கும். ஊஹூம், வழியே இல்லையே. மண்தரையில் படுத்தான். கண்கள் செருகிக் கொண்டன. ஒரு வாரம் பாடாப்படுத்திய பிறகுதான் காய்ச்சல் விட்டது. அம்மாதான் பாவம் மிகவும் கஷ்டப்பட்டுவிட்டாள். அரசு மருத்துவமனைக்கு ரிக்ஷாவில் கூட்டிப் போய் கஞ்சி வைத்துக் கொடுத்து வேலைக்கும் போய் பச் உடம்பு சரியானதும் ஏதாவது ஒரு வேலையில் போய் ஒட்டிக் கொண்டேயாக வேண்டும்.
யோசித்தபடி குடிசையை விட்டு வெளியே வந்தான். பத்தடி நடந்தால் மெயின் ரோடு. இவன் மெயின் ரோட்டுக்கு வரவும் அருகில் கார் வந்து நிற்கவும் சரியாயிருந்தது. வெள்ளை அம்பாசிடர் கார். முன் சீட்டிலிருந்து ஒரு ஆள் இறங்கி வந்தான். முனியம்மா வீடு இங்கே ஏது எதுப்பா? காருக்குள் எம். எல். ஏ. மனைவி உட்கார்ந்திருப்பது கண்டான் ராசு. இரண்டு மாதம் முன்பு நடந்த எலக்ஷனில் இந்தம்மா முழு மூச்சாய் இறங்கி எல்லா குடிசைக்குள்ளும் வந்து ஓட்டு கேட்டது நினைவுக்கு வந்தது. அவ புருஷங்கூட பத்து நாள் முன்னாடியே இறந்துட்டாரே முனியம்மா வீடு. ஓ அந்தம்மாவா? இப்ப அது அதோட அண்ணன் வீட்ல இருக்குது. நேத்துதான் போச்சு. பெரிய குரலில் அழுதபடி நேற்று காலையில் அந்த இடத்தையே கலக்கிவிட்டாள் முனியம்மா. அம்மா பார்க்கணும்னு வந்திருக்காங்க. உனக்கு இடம் தெரியுமா? தலையாட்டினாள் ராசு. அப்ப வண்டியில ஏறு. முன்சீட்டில் இவனையும் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டது கார். நரியன் தெருவுலதான் இருக்கு. அதோட அண்ணன் சீனிவாசன் நகர் தாண்டி போகணும். ராசு வழியை சொல்லும் போதே எம். எல். ஏ. மனைவி காரை நிறுத்தச் சொன்னாள். தாகமாயிருக்கு. அந்த கடையிலே ஜில்லுன்னு ஏதாவது கிடைக்குமான்னு பாரு. ராசு திரும்பி பார்த்தான். அட நம்ம அண்ணாமலை கடை. நான் போய் வாங்கிட்டு வரேம்மா. இருபது ரூபாயை வாங்கிக் கொண்டு ராசு காரை விட்டு இறங்கினான். ராசுவை எதிர்பார்க்காத அண்ணாமலை திகைத்தான். என்னப்பா தடபுடலாய் வந்து இறங்கற? ஒரு வாரமாய் ஆளையே காணோம். இஸ் சட்டுன்னு ஒரு பாட்டிலை ஃப்ரிட்ஜிலிருந்து எடுங்க. அம்மா வெயிட் பண்றாங்க. குரலில் அவனையறியாமல் ஒரு மிரட்டல் தொனி வெளிப்பட்டது ராசுவிடமிருந்து. குடித்து முடித்ததும் கார் புறப்பட்டது. பரவாயில்லை, மிச்ச பணத்தை நீயே வச்சுக்கப்பா. டிரைவர் கொஞ்சம் சீக்கிரம் போப்பா. கார் சவாரி புதிது ராசாவுக்கு. உள்ளுக்குள் மெல்லிய குரலில் வெளிப்பட்ட சினிமா பாட்டுக்கு தாளம் போடத் தோன்றியது. அடக்கிக் கொண்டான். நீங்களே நேரில் வரணுமாமா?
ராசுவின் பக்கத்திலிருந்த ஆள் தலையைத் திருப்பிக் கேட்டான். நம்ப வீட்டிலேயே பத்து வருஷமா வேலை செய்யறவ. தாலி துக்கம் வேற பாவம். எம். எல். ஏ. மனைவி பதில் சொல்லும்போதே இடம் வந்துவிட்டது. குளிர்பானம் போக மிஞ்சிய காசில் குஷியாய் மேட்னி ஷோ போய்விட்டு மாலையில் திரும்பினான் ராசு. கையில் இன்னும் மூன்று ரூபாய் இருந்தது. அண்ணாமலையின் டீக்கடைக்குள் நுழைந்தான். ஜம்பமாய் பெஞ்சில் அமர்ந்தான். எல்லாம் காசு கொடுத்த தைரியம். ஸ்ட்ராங்கா டீ. அண்ணாமலையின் திடீர் பவ்யம் கண்டு திகைத்தான். என்னப்பா ராசு, பெரிய ஆளாயிட்ட போலிருக்கு? ராசுவுக்கு அவர் கேள்வி புரியவில்லை. குழப்பமாய் பார்த்தபடி பையை துழாவினான். ஐயோ காசு என்னாயிற்று? ஓ சட்டைப்பை ஓட்டை. இப்போது காசுக்கு என்ன பதில் சொல்லுவது? பழைய ராசுன்னு நினைச்சி நினைச்சிடாதீங்க இவனை புளியங்கொம்பாய் புடிச்சிட்டான். ராசுவின் பெருமையை விஸ்தாரமாய் ஊதினார் அண்ணாமலை. அண்ணே காசு? அட காசு இருக்கட்டும்பா. அது எப்படி ஒரே வாரத்தில் உள்ளே பூந்துட்ட? எங்கண்ணே? எம். எல். ஏ. வீட்டுக்குள்ளேதான். ஒரு வாரமாய் உன்னை காணோம்னு பார்த்ததால் திடீர்னு காரில் வந்து இறங்கற. உன்னை என்னமோன்னு நினைச்சது தப்பு. தம்பியை சாதாரணமாய் எடை போட்டுடா போடா போட்டுடாதீங்க. டீ குடித்து கொண்டிருந்த கஸ்டமரிடம் அண்ணாமலை அள்ளிவிட ஆரம்பிக்க ராசுவின் மூளைக்குள் ஏகப்பட்ட மின்னல்கள். திகைப்புடன் அண்ணாமலையின் பேச்சைக் கேட்டுக் கொண்டிருந்தவன் முகத்தில் பளீர் வெளிச்சம். எங்கப்பா கிளம்பிட்ட? எம். எல். ஏ. வீட்டுக்கு என்றபடி நடக்க ஆரம்பித்தான். எப்படியாவது அரசியல் வட்டத்துக்குள் புகுந்து விட வேண்டும் என்ற வைராக்கியம் அவன் நடையில்.